விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம், குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய விநாயகனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. மாபதியே உலகும் எல்லாம், மாபதியே உலகும் எல்லாம், உலகினிலே பலமும் கண்டார் கணநாதனி மாகரிகை பதியே சரணே கருணாயகனே தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே தீர்ப்பவனே.
நான் யார்? நான் தான் முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான். ஆலமரத்தடியிலே அரச மரத்தடியிலே அமர்ந்திருக்கக்கூடியவன் முழுமுதற் கடவுள், முதற் கடவுள். தம்பி ஆறுமுக குமரனை பார்க்க வேண்டும். தம்பி
அண்ணா அண்ணா,
தம்பி ஓடிவா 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 ஓடிவா.
ஐயன் கணபதி திருவடி மெய்யன் உடனே பணிந்தேன்.
ஐயன் கணபதி
ஐயன் கணபதி திருவடி மெய்யன் உடனே பணிந்தேன். ஆக்கம் பணிந்த
<laughs>
அண்ணா தம்பி வணக்கம் செய்கின்றேன் அண்ணா.
குமரா குமரா, சிறப்பாக வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா
எழுந்திரு.
ஆ சரிண்ணா. அண்ணா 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 நீ தொன்றே ஒண்ணு கூடண்ணா.
நான் தின்னுவதே உனக்கு வேண்டுமா?
ஆனா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்பா.
என்ன இருக்கு
அதனால் நான் யாருக்கும் கொடுப்பதாக இல்லை.
கொடுக்க?
இல்லை. பார்த்தாயா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு புல்லட்டிலே சென்றேன்.
ஆ எங்க எத்தனை போனீங்க?
ஏ விநாயகர் சதுர்த்தி மூளை மூளை தெரு தெருக்கு வச்சுட்டு புல்லட்ல விநாயகர் போனார பார்க்கல.
நீங்க போனீங்களா?
எனக்கு எப்படியெல்லாம் திருவிழா செய்தார்கள் தெரியுமா?
ம்
என் உடன் தான் இருந்து கொண்டிருக்கிறாய்.
ம் ம் ம்
திருச்செந்தூரிலே பழனியிலே இப்படியெல்லாம் உனக்கு ஆலயம் இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு ஊரிலே விநாயகர் சதுர்த்தி நடத்தினால் வீதிக்கு வீதி விநாயகர் எப்படியெல்லாம் இருக்கிறார் தெரியுமா?
ம் ம் எப்படி இருக்கின்றாருண்ணா?
ஒரு நேரத்திலே பேட்டை அடிப்பது போல உட்கார்ந்திருப்பேன்.
ஓ, அதில் கூட போய் சேர்ந்துக்கிறீங்க.
விநாயகர் சதுர்த்தியிலே குட்டாய் போட்டு அமர்ந்திருப்பேன். பார்த்தாயா இல்லையா?
ஆ
இன்னொரு இடத்திலே புல்லட் ஓட்டி கொண்டிருப்பேன்.
ஆ
மற்றொரு இடத்திலே தாமரை பூவில் அமர்ந்திருப்பேன்.
ஆ
மற்றொரு இடத்திலே காளை வாகனத்தின் மீது இருப்பேன்.
ஆ ஆ ஆ
இன்னொரு இடத்திலே ஆகாய விமானத்தில் பறப்பதை போல் இருப்பேன்.
ஆ
இரண்டாயிரத்தி நீ கேட்கலாம், விநாயகர் எப்படி பேண்ட் சட்டை போட்டார் என்று கேட்கலாம்.
ஆ ஆ
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் சரி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வந்தாலும் சரி, எனக்கு வருடாதோறும் விநாயகர் சதுர்த்தி நடப்பது உண்மை.
ஆ சரி.
மூளைக்கு மூளை வேட்டடித்துக் கொண்டுதான் இருப்பேன்.
ஆ அண்ணா அண்ணா அதெல்லாம் கேட்கலண்ணா.
வாகனத்தில் பறந்து கொண்டுதான் இருப்பேன். அத்தையை கேட்காதப்பா.
நம்ம அத்தை பண்ணண்ணா. அண்ணா பஜ்ஜியில ஒரு கொழுக்குட்டு குண்ணா
கொழுக்கட்டை அனைவருக்கும் எனக்கு படைக்கப்பட்டதப்பா.
இருக்கட்டுமே.
உனக்கு கொடுக்க முடியாதுடா, போடா.
போடா சப்பக்காலா.
ஆய் போடா.
பாய் போடா. ஒரு மழை, ரெண்டு மழை, மூணு மழை போடா.
பன்னெண்டு டேய் போடா. உனக்கு தான் எத்தனை தலை பாரு, ஆறு தலை இருக்குது உனக்கு. நீ தான் சொல்றேன், ஆறு தலை இருக்குது. எனக்கு பாத்தியா ஒரே தலை இருக்குது. பன்னிரெண்டு கை கண்ணு இருக்குது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு கண்ணு இருக்கிற உனக்கு.
போடா சப்ப வந்தா
ஐயோ அடிக்கிறானே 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 அடிக்கிறானே.
போடா.
அப்பா அப்பா அப்பா
வேலவா வேலவா, என்ன சத்தம் போட்டுக்கிறீங்க?
ஆமா.
என்ன அடிக்கிறான்.
அம்மா அப்பா அப்பா ஒரு கொழுகுட்டு கேட்டம்பா குடும்பம்.
அப்படியா?
அண்ணன் என்ன பண்ண தெரியுமா? ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டு கண்ணு என்றாமா எங்க
என்ன
ஆறு தலை பன்னெண்டு கண்ணு.
கண்ணு பத்தப்பா பத்தப்பா கொசு
ஏண்டா அவன் தம்பி தானே அவன், அப்படி செய்யலாமா அவனு?
குமரா, அண்ணன் தானே, அவனை தொந்தி வைன்னு சொல்லலாமா?
அண்ணா இது அண்ணா அவன் கண்ணு என்னலாமா?
என் தொந்தி வேலு சொன்னா வயிற்றுல குத்துறான்.
சரி பார்வதா, உன் பிள்ளை நீ இட்டும் போ, என் பிள்ளைய நான் இட்டும் போறேன்.
அப்படியா சுவாமி? அப்படியா? ஆகட்டும் சாமி.
ஏன்னா குமரன் ரொம்ப அராஜகம்.
அவன்
ஆமா செல்ல பிள்ளை.
எனக்கு பிள்ளைங்கிறானே நல்ல பிள்ளை,
தே அவன் தேவலை விட்டுடு.
இவனை கொண்டு போய் ஆக்கி வித்துரு.
விநாயகா வா போகலாம்.
ஆகட்டும், நான் போறேன்
நான் போலாம்
ஆறுமுகா
போறேன்.
அம்மா.
வாடா போலாம். இல்லவா
தாயே வந்தனமும்
தாயே வந்தனும்
ஆறுமுகா மகனே, ஆறுமுகா ஆறுமுகா, இந்த கார் உள்ள வரை கடல் நீர் உள்ள வரை மகனே, இந்த கார் உள்ள வரை கடல் உள்ள வரை இந்த பேர் உள்ள வரை நீ வாழ்க நீ வாழ்க.
குமரனுக்கு வந்தனம் செய்கின்றேன் ஐயா. அம்மா
நீ வாழ்க நீ வாழ்க.
வேதம் உள்ள வரை நாத கீதம் உள்ள வரை, வேதம் உள்ள வரை நாத கீதம் உள்ள வரை நீ வாழ்க நீ வாழ்க. இந்த கார் உள்ள வரை. மகனே ஆறுமுகா, பதினாறு செல்வம் பெற்று நீடோடி வாழ்கப்பா.
தாயே, ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் மகனே,
அம்மா, நான் உணவு உண்டு மறுபடியும் இந்த விளையாட செல்.
சற்று விளையாடி விட்டு சீக்கிரம் வந்துருங்க.
ஆனா அம்மா தொப்பை வகுத்த கூட பட்டு போக மாட்டான்.
என்னடா டேய், அழுது அப்படியே சொல்லக்கூடாது.
அண்ணா அவன் கொடுக்க மாட்டான், தோன்றது கொடுக்க மாட்டான்மா.
உனக்கு குடிக்க மாட்டேனா?
அம்மா
நான் சொல்றேன் உனக்கு, உனக்கு எதுவும் நான் தர சொல்ல வேணாம்.
சரிம்மா, சரி நீ போ, நீ போ, நான் விளையாடி விட்டு வருகின்றேன்.
விளையாட்டு சீக்கிரம் வரீங்களா?
ஆடுவோமாராய் பள்ளிகளை ஆடுவோமாராய், ஆடுவோமாராய் பள்ளிகளை ஆடுவோமாராய்.
ஆ- ஆமா, யாரும் காணாம.
வந்தாரத்துக்கு கூட யாரும் இல்லை. நானே குண்டடிச்சு குழியில போற போறேன்.
ஓ, நீயா அடிக்க போற குண்டு குழியில விழ போற.
ஆமா ஆமா ஆமா.
ஓ ரைட்டு.
பிரம்மா,
ஆ ஆ சரி, வெகு நேரமாகிறது. இன்றைய தினம் படைக்கக்கூடிய தொழிலை நான் கடைபிடிக்க வேண்டும். சென்று வருகிறேன்.
யோ பெரியவரே.
யாருடா நீ? ஒரு மரியாதை இல்லாமல் கூப்பிடுகிறாய். என்னது?
ஆமா, கீழே சின்ன பிள்ளையா இருந்தாலும் உக்காந்துக்கிறான்ற மரியாதைன்றதே தெரியாது அவனுக்கு.
ஏடா, நான் பெரிய வயசுல முதிர்ந்தவன்.
இருக்கட்டும்,
நான் வருவதற்கு முன்னதாக நீ காலை மடக்க வேண்டியதானே? நீ மாட்டு நீட்டு தெரியாத பட்டுடுச்சுடா.
நீ நீ வர நீ நீ வரன்றது எனக்கு தெரியுமா?
அதுக்காக ஒரு போவிட்டு கூப்பிடுறேன்.
எனக்கு தெரியுமா?
நீ மாட்டு காலை நீட்டி உட்காந்துக்கிற நடு ரோட்ல.
நீ அஞ்சே தெரியாதா?
அஞ்சு தெரியாதா?
ம்.
டேய், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவ படைக்கக்கூடிய ஆண்டவன் நானு.
ஓ, நீங்க நீங்க தான் பிரபஞ்ச தேவர்.
கர்த்தர் படைக்கக்கூடிய கர்த்தன்டா.
நீங்க தானே பிரபஞ்ச தேவர்?
என்ன மரியாதை பேசு.
சக்தி
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவன்டா நான் முகன்.
அந்த அதான் சக்தி இல்லாத உலகத்தை ஆள்ற பிரபஞ்ச தேவனா?
நானா? டேய், ஏடா உடம்பா பேச என்கிட்ட.
என்ன, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, பொடி பையன்தான்.
நான் யாருன்னு தெரியாது. டேய் பொடி பையா.
ஆமா, உனக்கு இந்த உலகத்திலே உள்ளது அனைத்தும் தெரியும்.
டேய், அனைத்து தெரிந்தவனா நானு.
உனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது.
உலகத்துல எதுவுமே கிடையாதா? என்ன கூட்டி கேள்வி கேட்கிறியடா டேய்.
இரு, நான் சின்ன பிள்ளைதான். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அண்ணாண்ட போ.
ஆச்சரியமா இருக்குது. ஒரு ஜானோட்டு பையன் இல்லை இவன். என்னைக்கு பிறந்தவன்? நான் இந்த உலகத்தில் எப்ப பிறந்து எப்ப வளர்ந்து எந்த ஏற்பட்ட ஆளு எனக்கு தெரியாதது. இவன் ஒரு கேள்வி கேட்கணுமா? இவனுக்கு நான் பதில் சொல்லணுமா? என்னடா பேர்பட்ட கேள்வி கேட்க போற? என்ன கேள்வி கேட்க போற? கேள்ற.
ஓம் என்றால் என்ன?
என்னது
ஓம் என்றால் என்ன?
ஓம் என்றால் என்ன? அது தெரியாதா உனக்கு?
என்னப்பா
ஆடா போடா. ஓம் என்றால் என்ன அது வாடா தெரியாது. ஓம் என்றால் பிரணவம்டா.
பிரணவம்.
பிரணவம் பிரணவம். போடா போடா வைடா.
இரு இரு இரு, பெரிய அவசரப்படாத. பிரணவத்திற்கு உட்பொருள் என்ன?
கேள்வி கேட்கறான். என்ன என்ன கேட்டா இப்படி?
பிரணவத்துக்கு உட்பொருள் என்ன?
பிரணவத்துக்குடைய உட்பொருள் ஓம்டா.
இரு ஒரு நிமிஷம். நீ பெரிய மனுஷன் இது வரைக்கும் பார்த்த.
ஆமா.
நீ நான் கேட்ட கேள்விக்கு தக்க பதில் சொல்லலைன்னா இன்னமும் சொல்றேன், மூணு கொட்டு கொட்டுவேன், சிறையில அடைச்சிருவேன்.
என்னது?
சரியா சொல்லிட்டே அடைப்போம்.
எனக்கு தெரியாத அவன் கேள்வி கேட்கிறானா, பதில் சொல்ல முடியாதான் என்ன தலையில கொட்டி சிறைடா.
கண்டிப்பா.
என்ன உன்னால முடியுமா?
நீ நீ என்ன உன்னை படைச்சவே செய்வேன் அந்த வேலையை நான்.
டே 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 என்னடா என்ன கேட்கிற? தெளிவா கேளு.
பிரணவம் என்றால் என்ன?
ஓமு பிரணவம்.
ஓம் என்றால் என்ன? உட்பொருள் என்ன?
ஓமு பிரணவம், ஓமு பிரணவம்.
தவறு.
ஐயா
நீ பெரியவரா இருந்தா எனக்கு என்ன, சின்னவரா இருந்தா எனக்கு?
டேய்.